வீட்டில் இருக்க மூன்று பொருளை வச்சு டக்குன்னு பத்து நிமிஷத்தில் ஒரு அல்வா செய்யணும்னா இந்த அல்வா ட்ரை பண்ணுங்க. இந்த அல்வா செய்யறதுக்கு நூற்றம்பது கிராம் அளவுக்கு கல்கண்டு, அதே கப்பில் ரெண்டு கப் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த தீபாவளிக்கு உங்களுக்கு அதிரச மாவு முறுக்கு மாவு வேணுமா? அப்போ ஃபார்ம் ஹவுஸ் கிராம சமையலிருந்து ரொம்ப சூப்பராக அதிரச மாவு முறுக்கு மாவு செஞ்சு விற்கிறாங்க. இது கூடவே சுத்தமான பசுநெய்யும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எல்லா விதமான ஸ்வீட் செய்கிறதுக்கும் செம்ம அட்டகாசமாக இருக்கும். இந்த நெய்யை வந்து நான் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ மணல் மணலாக சூப்பராக இருக்குன்னு. நீங்கள் செய்கிற எல்லா ஸ்வீட்டுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த நெய். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்தது அவங்களோட இன்ஸ்டா பேஜும் டேக் பண்ணியிருக்கேன்.
இப்போ ஒரு பேனில் ஐம்பது கிராம் கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு அதே கப்பில் ஒரு கப்பு ஐம்பது கிராம் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து சேர்த்துட்டு பச்சை வாசம் போக அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா இது போல் வதக்கிக்கிறேன். இதோட பச்சை வாசம் நல்லா கம்ப்ளீட்டாக போனதுக்கப்புறம் நம்ம கொதிக்க வச்சிருக்கிற அந்த கல்கண்டு தண்ணியை எடுத்து ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துக்கிறேன். அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. நான் சொன்ன அந்த ஃபார்ம் ஹவுஸ் கிராம சமையல் நெய் ஊற்றி தான் செஞ்சுருக்கேன். இந்த அல்வா அவ்வளோ டேஸ்ட்டாக மணமாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ நான் கொஞ்சமாக ஏலக்காய் தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஃபுட் கலர் கேசரி கலரும் சேர்த்துக்கிறேன். மொத்தமாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் அந்த அல்வா சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கேசரி கலர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு லாஸ்ட்டாக ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நெய்யை சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
இந்த தீபாவளிக்கு நீங்கள் ரொம்ப அசத்தலான ஸ்வீட் செய்யறதுக்கு இந்த ஃபார்ம் ஹவுஸ் கிராம சமையலிருந்து கண்டிப்பாக நெய் வாங்கி செய்து பாருங்கள். நீங்களே அசந்து போகிற அளவுக்கு டேஸ்ட்டும் மனமும் சூப்பராக இருக்குங்க. அடுத்தது எனக்கு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள் அந்த நெய் எப்படி இருந்துச்சுங்கிறத. மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.